ஹலோ குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி புத்தகத்துக்கான விடைகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பருவம் ஒன்று பயிற்சித்தாள் தமிழ் இயல் ஒன்று தமிழின் இனிமை. அதில் மொதல் பயிற்சி பாருங்கள், என்ன கலையிடை. கலையிடை அப்படிங்கிற அந்த கோடு போட்ட சொல்லுக்கு என்ன பொருளோ அதை எடுத்து எழுத சொல்கிறாங்க. அதுக்கு களையிடை, களை அப்படின்னா அதுக்கு கரும்பு அப்படின்னு அர்த்தம். அடுத்து சொற்களை முறைப்படுத்தி தொடராக்குக. தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர், அதை நீங்கள் எடுத்து எழுதணும். முதல் இது என்னது? தமிழை. அடுத்து என்னுயிர் என்பேன் கண்டீர், அவ்வளோதான். அதை நேரம் எடுத்து எழுதணும். நனிப்பசு முற்றல், இதற்குடைய பொருளை எழுதணும். நீங்கள் புத்தகத்தை பார்த்தும் கண்டுபிடிச்சும் எழுதலாம். நனிப்பசு அப்படின்னா மிகுதியாக பால் தரும் பசு. முற்றல் அப்படின்னா நன்கு முற்றிய காய். அடுத்தது பாருங்க, ல ழ ழ ஒலிப்பு சொற்களை தேர்ந்தெடுத்து உரிய கட்டத்திற்குள் எழுதுக. முதல்ல ல, அந்த ல வந்து நம்ம நாக்கு வந்து முன்பல்லில் அன்னத்தில் ஒட்டணும். இப்போ அது மாதிரி உள்ள வார்த்தைகள் எது எது அப்படின்னாக்கும் முற்றல், பனிமலர், அது ரெண்டும் தான் மொதல் இதுக்கு. அடுத்து ரெண்டாவதுக்கு வந்து என்ன? ல சுளையும், குளிரென, குளிரில, அது ரெண்டையும் எடுத்து எழுதணும். அடுத்து மூன்றாவதுக்கு ழ, ழன்னு சொல்லும்போது நாக்கை மடித்து சொல்லணும். அப்போ அதுக்கு வந்து களை இடை, பொழியும், பொழியும், அதை எடுத்து எழுதணும். அடுத்து தமிழை நீ விரும்புவதற்கான காரணங்கள் இரண்டு எழுது. தமிழ் வந்து நமக்கு மூத்த மொழி, தமிழ் இனிமையான மொழி. அதுபோல் உங்களுக்கு எது வேணாலும் பாரதிதாசன் வந்து தமிழை வந்து எது எதுக்கெல்லாம் ஒப்பிட்டிருக்காரோ அதுபோல் நீங்களும் கூட ஏதாவது ஒரு சென்டென்ஸை நீங்களாக சொந்தமாக உருவாக்கலாம். தமிழ் எனக்கு அமுதம் போன்றது, எனவே எனக்கு தமிழை எனக்கு பிடிக்கும் அப்படி எழுதலாம். அடுத்து பாருங்கள், படத்தை பார்த்து தொடர்கள் இரண்டு எழுது. அதில் ஒரு சீனரிஸ் கொடுத்துருக்காங்க, விலங்குகள் பறவைகள்லாம் இருக்க மாதிரி, மரங்கள்லாம் இருக்க மாதிரி இருக்குது. அப்போ நீங்கள் எழுதணும். பனி மூடிய உயர்ந்த மலைகள் எழுதலாம். பசுமை நிறைந்த புல்வெளிகள் எழுதலாம். அடுத்து வந்து பூத்து குலுங்கும் மரங்கள், அதுபோல் நீங்கள் தொடர எழுதலாம். அடுத்து சொற்களை இணைத்து சொற்றொடரை உருவாக்குக. அந்த கட்டத்தில் இருக்கிறத தமிழின் தமிழின் செழுமை, தமிழின் புதுமை, தமிழின் இனிமை, தமிழின் அருமை, இதை போல் சேர்த்து எழுதணும். அவ்வளோதான் குட்டீஸ்.